ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்காங்கன்னு தெரியுமா? ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க பாருங்க.
ஹாய்.
சரண்யா வந்திருக்காங்க. காலையில் தான் வந்தாங்க.
ஆமாம் மக்கா, நம்ம வீட்டுக்கு சரணி அங்கேருந்து இவ்வளோ தூரம் தாண்டி குழந்தைங்க கூ கூட்டிகிட்டு வந்திருக்காங்க.
வாங்க.
ரொம்பவே பெரிய விஷயம். ஏன்னா தனி ஒரு பிள்ளையாக இருந்து அவள் அங்கேருந்து இங்கே வரைக்கும் வந்திருக்கா.
ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ், லைஃப்பில் ரொம்ப கஷ்டம். பார்க்கும்போது எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போது கூட்டிகிட்டு வந்த பின்ன கொஞ்சம் ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு கொஞ்சம் சாப்பிட்டாங்க, கொஞ்சமாக சாப்பிட்டாங்க.
அவங்க அவங்க அவங்களோட ட்ரெஸ் தான் நான் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு வந்து யாரும் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அவங்க வீட்டில் ஒருத்தங்களா என்னை வந்து நினைக்கிறாங்க. அதுக்கு வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். பாப்பா எங்கன்னு எல்லாரும் கேட்பீங்க, இந்தா எடுத்துகிட்டு வரேன். ஒரு நிமிஷம் அப்படியே வைங்க.
அண்ணன் குத்தி குத்தி சாப்பிட்டேன்னு.
ஆ ஆமாம் சார்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கானே. பனானா சாப்பிட்டு இருக்கா.
வர்ஷா மயிலே இங்கே பாரு, இங்கே பாரு, அத்தைங்க அத்தைங்கெல்லாம் பார்க்குறாங்க பாரு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ஆயா தூக்கம் போது அழுக வந்துடுச்சு அவளுக்கு.
அச்சோ பார்க்க மாட்டாங்க. ஆமாம்,
அதனால நம்ம வீட்டில் தான் இருப்பா. இனி கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சிட்டு
ஆ கொஞ்ச நாளைக்கு
ஆமாம், சின்ன சின்ன வேலைகள் இருக்குமாக்கா.
அப்போ பின்ன ஊருக்கு போவா.
அந்த ஆன்லைனில் அவளுக்கு அந்த பணம் வர்றதுக்கான விஷயமும் ஆன்லைனில் மானிட்டைஸ் ஆகுது, அதில் ரொம்ப பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கான வழியை அவங்க பார்த்துப்பாங்க. அதுதான் முக்கியம். அவ்வளோதான்.
ஏன்னா இந்த உலகத்தில் பணம் தான் மெயின் மெயின் பட் பணமே லைஃப்பில் தேவையில்லை. பட் இருந்தாலும் அவங்க வாழ்கிறதுக்கு லைஃப்பில் பணம் முக்கியம். அது வந்து யூடியூப்பில் இவ்வளோ வீடியோ போட்டும் அமௌண்ட் வந்தும் இவங்க கைக்கு வர முடியல. ஏன்னா டேக்ஸு அது இதுன்னு சொல்லி நிறைய விஷயம் இருந்துச்சு. இப்போ அது கிளியர் ஆயிடுச்சு. இனி வந்து கன்ஃபார்ம் அவங்களுக்கு பணம் வரும். இனி வந்து அவங்க லைஃப்பை அவங்க கண்டிப்பாக பார்த்துப்பாங்க. இப்போ பாப்பா நம்ம வீட்டில் தான் இருக்கா, சேஃபாக இருக்கா, ஹாப்பியாக இருக்கா. இனி அவளும் ஹாப்பியாக இருப்பாள். நம்ம கூட தான் இருப்போம்.
ஹாப்பியான வீடியோ வரும், வாட்ச் பண்ண மறந்துடாதீங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.